அனைத்து உலக மக்கள் அனைவருக்கும் அடியின் ராணிப்பேட்டை மனிதரின் பணிவான வணக்கத்தை சொல்லி இந்த பங்குனி மாத பலன்களை எனது கண்ணோட்டத்தில் எனக்கு அறிந்த கடுகளவு உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் மீனராசி அன்பர்களே பொதுவாக நல்லா ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்க கேட்டால் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்ல அந்த தத்துவம் உங்களுக்கு தான் பொருத்தமாக இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லி எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உங்களை பார்த்தா தெரியாது இவர் இருக்க கடன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடிய மீனராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் கொஞ்சம் ஆக ஓகோன்னு சுடிக்கிற மாதிரியோ நல்ல பலனோ சொல்ல முடியாது உங்களுடைய பங்குனி மாதத்தில் தான் உங்களுடைய ராசியில் தான் சூரியன் வரலை அப்போது அந்த ராசியோட சூரியன் இருக்கிறதுனால உடம்பு ஹீட் ஆகும் பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும் அதனால் ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால மனைவிக்கும் இடுப்புக்கு மேலே பிரச்சனைகள் இருக்கும் அதே மாதிரி ராகுவாக இருந்தால் இடுப்புக்கு கீழே கேதுவாக இருந்தால் இடுப்புக்கு மேலே அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும் அதே சமயத்தில் சுபகாரியங்கள் செய்கிறதுக்கோ காத்துட்ருக்க கல்யாணத்துக்கு திருமணத்துக்காக காத்துட்ருக்கவங்களுக்கும் சுபகாரியம் நடக்கும்போது ஸ்லோவாக நடக்கும் ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ணுறோம் அப்படின்னா பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்த்தோம்னா எதுவுமே ஸ்லோவாக போய் தான் சரியாகும் ஆனால் முடிவு நல்லதாக இருக்கும் ஸ்லோ ப்ராசஸ்ஸாக நடக்கும் இப்போ ரெண்டு நாளில் பேச வேண்டியதை இருபது நாளில் செய்வீங்க இருபது நாளில் செய்ய வேண்டியதை நாற்பது நாளில் செய்வீங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் மந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனியினுடைய தாக்கத்தினாலையும் ராசிலேயே சூரியனும் இந்த மாதம் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு அதே மாதிரி ராசியில் உங்களுக்குடைய மீனத்திலேயே ராகும் இருக்கார் உடம்பு வந்து ஹீட் ஆகும்னு சொல்கிறதுக்கான ரெண்டு வெப்பமான கிரகங்கள் உங்கள் ராசியில் இருக்கார் அப்போ அதனால் என்ன ஆகுனா புண்ணுகள் அதுக்கடி நீங்கள் மணத்தக்காளிக்கிறியோ ஆயு வாரத்தில் ரெண்டு முறை ஆயில் பாத் பண்ணிங்கனாலே பாதி பிரச்சனைகள் தீரும் இல்லைன்னா கண்ணாடி போடலைங்கிறவங்களுக்கு கண் பார்வை கண்ணாடி போடணுங்கிற எண்ணங்கள் தோணும் அதேமாரி குரு ஒன்று தான் சாதகமாக இருக்கார் அதனால் இடமாற்றங்கள் நீங்கள் விரும்பி இடமாற்றங்கள் உத்தியோகத்தில் இருக்கோம் அரசு உத்தியோகத்தில் இருக்கணும் இடமாற்றங்கள் கேட்டிங்கன்னா இடமாற்றங்கள் கிடைக்கும் அந்த மாதிரி இடமாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு தொலை அதாவது ரொம்ப தூரத்து பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்க உருவாகும் இப்போ மற்ற ஸ்டேட்டுக்கு போகிற மாதிரி இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கேரளா போவாங்க தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திரா போவாங்க தமிழ்நாட்டிலேருந்து பாண்டி அந்த மாதிரி ரொம்ப லாங்கில் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படும் சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் மனசில் மட்டும் சஞ்சரங்களும் ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் முடிவு மட்டும் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் நீங்கள் எதை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அது முடிவு இருக்கும் மீன ராசியில் பிறந்த பசங்க படிக்கிற பசங்களுக்கும் நல்ல படிப்புகளெலாம் ஒன்று குறைய இருக்காது தடை தாமதங்கள் இருக்காது நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டால் சிவன் தான் பக்கத்தில் உள்ள சிவாலயங்களுக்கு சோமவாரம் அதாவது திங்கட்கிழமை போய் நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது அதே மாதிரி சனியினுடைய தாக்கம் குறையிறதுக்கு திருநெல்வேறு தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே கடகராசி மகர ராசி கும்பராசி மீனராசி இந்த நா ராசிக்காரர்களுக்கும் இந்த திருநள்ளாறு போய்ட்டு வருவதுங்கிறது சிறப்புன்னு சொல்லியிருக்கேன் அதனால் அது ஏன் அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னாக்க அருகாமையில் இருக்க குச்சனூர் திருக்கொள்ளிக்காடு அந்த மாதிரி எது இருக்குங்கிறத பார்த்து அங்கங்கே அந்த சனி பகவானுடைய பரிகாரத்தை பண்ணும்போது அந்த ஸ்லோ ப்ராசஸுங்கிறதுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும் சனி வந்து மந்த கிரகன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அதனால் வந்து உங்களுடைய அடுத்த சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு தூங்கி எழுந்துச்சி வரத்துக்கே லேட்டாகும் பெட்டிலேருந்து அஞ்சு மணிக்கு வரேன்னு சொல்லிகிட்டு இருப்பீங்க அஞ்சு மணிக்கு தான் எழுந்திருப்பீங்க போகலாம் இது வந்துடுறாரு அதுக்கு பத்து நாட கூப்பிட்ணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பத்து நாடக ஃபோன் பண்ணணும் அந்த பஞ்சுவாட்டி வாட்டி பண்ண முடியாமல் போகிறதுக்கு ஏன்னா உங்கள் ராசியில் ராகுவும் இருக்கார் சூரியன் இருக்கார் பன்னெண்டில் சனி வேற இருக்கார் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த டைம் பஞ்சு வாட்டிங்கிறது பண்ண முடியாமல் போகலாம் அதுக்கான வாய்ப்பு உண்டு அதுக்காக இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அதே சமயத்தில் முடிவு ஸ்லோவாக இருந்தாலும் முடிவு நல்ல நீங்கள் எதிர்பார்க்குற முடிவு நல்ல முடிவு நல்ல செய்திகள் வரும் குரு பலமாக இருக்கிறதுனால ரெண்டில் குரு இருக்கிறதுனால அதனால் தொலைதூர தொலைநோக்கு பார்வையில் உங்களுக்கு தொலைதூர பயணங்கள் இருக்கும் மற்றபடி நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது மனைவிக்கு இடுப்புக்கு மேலே சில மருத்துவ செலவு எதிர்ப்பிற்கான வாய்ப்பு உண்டு உங்கள் மனசில் செஞ்சர்கள் மட்டும் இருந்துகிட்டு தவிர அது காலப்போகல அந்த ராகு இது பயிற்சிக்கு அப்புறம் தான் குறையும் ராசிடே ராகு இருக்கிறதுனால வாய்ப்புண்ணுகள் வரத்துக்கும் அதுக்கு தான் ஆயுள் பாத் பண்ண சொல்லியிருக்கேன் அதனால் பொதுவாக இந்த பகுனி மாதத்தில் உங்களை ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறவங்க எப்போதும் போல் கவனமாக இருக்கணும் நேரடியாக உங்களுடைய செயல்பாடுகள் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதிகமாக இருக்கும் அதாவது ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும் சாதாரணமாக ஒரு மீனராசியில் ஒரு வாட்ச்மேன் இருந்தால் கூட அடுத்த ஷிஃப்ட்டு மாத்தத்துக்கு ஒருத்தர் வரமாட்டார் அது சேர்த்து பாருங்க அந்த மாதிரி ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும் மனசு அது ஒத்துக்காது சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும் இதெல்லாம் இருக்கும் திடீர்னு பார்த்தா ஃபோன் வரும் பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் யாருக்காவது ஒருத்தருக்கு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் நமக்கோ மற்றவங்களுக்கோ நம்மளை சார்ந்தவங்களுக்கோ இதெல்லாம் இருக்கும் இந்த அதனால் அவ்வளோ திருப்திகரமான ஒரு மீனராசியான்னு கேட்டால் இல்லை அதே சமயத்தில் அப்பப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் சிரிக்கலாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் மொத்தம் ஆறு மணி நேரம் எவ்வளோ தூங்கி தூங்கிடுவோம் அந்த மாதிரி கதையாக ஒரு அப்பப்போ ந கெடுதல் நடக்கும்போது நல்லது நட அப்பப்போ நல்லது நடக்கும் சுப நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது பொதுவாக நியாயமான செலவுகள் சேமிப்புகள் பெருசாக செலவு பண்ண மாட்டீங்க நியாயமான செலவு தான் பண்ணுவீங்க அதனால் செலவுகள் குறைச்சி செய்யக்கூடிய ஆள் தான் நீங்கள் நான் நிறையா செலவு பண்ணக்கூடிய ஆளும் இல்லை பொதுவாக ரெண்டில் குரு இருக்கிறது நல்லது தான் அதனால் இப்போ நல்ல மாற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் ஏற்றங்களும் இறக்கங்களும் இருக்கக்கூடிய பொதுவாக சராசரியாக ஒரு நாற்பது மார்க் போடலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பெருசாக சுபிஷமாக இருக்கிறதுக்கு இல்லை அப்பப்போ நம்ம சொந்தக்காரங்களை பார்த்து நல்ல நிகழ்ச்சியை கலந்துக்கும் போது சிரிக்கிறோம் பேசுகிறோம் அது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்லிக்கலாமே தவிர பெருசாக ஒன்றும் சொல்லி எந்த நிமிஷம் ஃபோன் வந்தாலும் நமக்கு ஃபோன் அலருது என்ன சொல்ல போகிறாங்களோ என்ன கேட்குறாங்களோ அப்படின்னு கம்பெனியில் வேலை செஞ்சாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல சுமை அதிகமாக இருக்குது இதெல்லாம் இந்த ஒரு மாதத்துக்கு இருக்க தான் செய்யும் கிரகங்கள் மாறும்போது மாதிரி பின்பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் முதல் தேதிக்கு அப்படி இருக்கும் அதனால் நீங்கள் இந்த மீனராசியில் பிறந்தவங்க சிவனூன் கோவிலில் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறதோ திருநெல்வாறோ காடு போயிட்டு வந்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளோட சுறுசுறுப்பும் உபாதைகளோ மருத்துவ சிறைகள் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும் ஏன்னா மீன ராசியை பொறுத்தவரைக்கும் பன்னெண்டில் சனி இருக்கிறதுனால மருத்துவ செலவு ஏற்படும் ரெண்டில் குரு இருக்கிறதுனால செலவு ஏற்படும் இதெல்லாம் பார்க்குறதுக்கு இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நினைச்ச பரிகாரங்களை பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து க நம்மளுடைய எதிர்பார்ப்புகளில் கொஞ்சம் குறையும் நம்ம நினச்சதை செஞ்சுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகும் அதனால தான் மீன ராசியில் பிறந்த இல்லத்தரசிகளுக்கு எந்த குழப்பமும் இல்லை சின்ன சின்ன உபாதைகளோட பெருமை தர அதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை அதே சமயத்தில் மீனராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு நல்ல மார்க்குள் வரும் படிப்பு தடைபடாது அதே சமயத்தில் மீனராசியில் அரசியலில் யாராவது இருந்தாங்கன்னா வாயடக்கம் தேவை நாவடக்கம் தேவைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த நாவடக்கம் கண்டிப்பாக வேணும் மீன ராசியில் பிறந்து அரசியல்லேயோ பொது வாழ்க்கையில இருந்தாங்கன்னா ஏதோ சில இடர்பாடுகள் வரும் அது சனி ராகு சூரியன் எல்லாமே உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சனி பன்னெண்டுலேயும் ராகுவும் சூரியனும் ஒன்றா இருக்கிறதுனால பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது அதனால் தடிப்பான வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல் உஷ்டமான வார்த்தைகளை பேசிடுவீங்க அந்த மாதிரி சூழ்நிலைகள் வராமல் நீங்கள் வார்த்தையை பார்த்து பேசணும் கவனமாக இருக்கணும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க மீனராசியில் பிறந்தவங்க அதனால் மற்றபடி வேறு எதுவும் வேண்டாம் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல சிகிச்சை வர வரைக்கும் கவனமாக இருக்கணுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள் அரசியலில் இருக்கணும் சரி பொது வாழ்க்கையில் இருந்தாலும் சரி சமுதாய பணியில் இருந்தாலும் சரி கவனமாக இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன் சுபம்